பிரச்சார பாடல் என்றால் அது இஸ்லாமிய பிரச்சாரமாக இருந்தாலும், ஒரு இயக்கத்தினுடைய கொள்கை பிரச்சாரமாக இருந்தாலும், அது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு பாதை அமைத்து தந்த, எங்கள் நெஞ்சங்களிலெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கிற அருள் இசை அரசு, இசை முரசு அல்ஹாஜ் இ.எம். நாகூர் ஹனீஃபா ஹாஜியார் அவர்களுடைய நூற்றாண்டு விழா இது. அவருக்கு நூற்றாண்டு என்பது மிகச் சிறந்த ஒன்று என்றாலும் கூட அதிலும் ஒரு மகுடமாக சிறப்பாக இதிலே இசை முரசு அவர்களை புகழ்ந்து அவர்களுக்கு புகழாரம் சூட்டுவதற்காக கவி பேரரசு அன்புக்குரிய மரியாதைக்குரிய வைரமுத்து அண்ணன் அவர்கள் இங்கே வந்திருப்பது இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமையாக கருதுகிறோம். இசை முரசு அவர்கள் செம்பருத்தி என்ற திரைப்படத்திலே நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு என்று ஒரு பாடலை பாடியிருந்தார்கள். அந்த பாடலை பாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இங்கே நம்முடைய அண்ணன் லட்சுமணன் அவர்கள் அவருடைய இசை நிகழ்ச்சியை நான் பலமுறை பாடியிருக்கிறேன். இந்த பாடலையே அவருடைய நிகழ்விலே ஒரு முறை இரண்டு முறை பாடியிருக்கிறேன். இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பினை தந்த எனது அன்புக்குரிய அண்ணன் காயல் இளவரசு, அன்புக்குரிய அண்ணன் காயல் நாசர், அன்பு சகோதரர் காயல் தர்வேஷ் அவர்களுக்கும், இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அன்புக்குரிய லக்ஷ்மண் குழுவினர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றி.
அவள் காதோரம் சேர்க்காதோ காற்று, நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு, சிட்டு அவள் காதோரம் சேர்க்காதோ காற்று, நித்தமுறை காணாது நித்திரையும் போடாது, சித்திரமே முத்து ரதமே. எட்டி எட்டி போனாலும் கெட்டு மனம் போகாது, அற்புதமே அண்ணன் கிளியே. பிரிந்தது உயிரல்ல உடல்தான், விட்டு விலகாது உயிர் காதலே. கடலிலே கண்ணி தவித்தானே, கட்டும் மரம் மீது காலை தவித்தானே, இதுதான் காதலின் இடைவேளை. வந்தவர்கள் போவார்கள் போகாத காதல், வங்க கடல் மீதாடி தேயாது காதல். வந்தவர்கள் போவார்கள் போகாத காதல், வங்க கடல் மீதாடி தேயாது காதல். சுற்றி வரும் புயல் என்ன, கொட்டுகின்ற இடி என்ன, அன்பு விளக்கென்றும் எரியும். தெய்வத்துக்கு திரை என்ன, காதலுக்கு மறைவென்ன, உங்களுக்கு எங்கே புரியும்? அவற்றிலே இக்கரையில் நின்று அக்கறைக்கு தூதுவிடக் கூடலாம். அவற்றிலே இக்கரையில் நின்று அக்கறைக்கு தூதுவிடக் கூடலாம். எண்ணத்தை சொல்ல நடுவாழியில் அன்ன பறவையை நான் எங்கு தேடுவேன்? அடியே அமுதே அருளாதே. நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு, சிற்றில் அவள் காதோரம் சேர்க்காத காற்று. நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு, சிற்றில் அவள் காதோரம் சேர்க்காத காற்று. சுற்றுமுனை காணாது நீக்கி வரும் போடாது சித்திரமே முத்து ரதமே. எட்டி எட்டி போனாலும் கெட்டு மனம் போகாது அற்புதமே அன்ன கிளியே, அற்புதமே அன்ன கிளியே, அற்புதமே அன்ன கிளியே. நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.
நிகழ்ச்சியில் சிறப்பு பங்கேற்று பாடிய அண்ணன் இறையன்பன் குத்தூஸ் அவர்களுக்கு திரு காயில் இளவரசு அவர்கள் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசினை வழங்கி கௌரவம் செய்வார். திரு நாசர் அவர்கள் திரு இறையன்பன் குத்தூஸ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவம் செய்வார். திரு இளவரசு அவர்கள் நினைவு பரிசினை வழங்குவார். திரு பஷீர் அவர்கள் மெகா டிஜிட்டல் அதிபர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். நினைவு பரிசினை திரு இறையன்பன் குத்தூஸ் அவர்களுக்கு வழங்கி கௌரவம் செய்வார். நன்றி சார்.